லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுத பதாம்புஜயுக்ம ருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருநாயமேனே அஸ்மத்குரோர் பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளங்களின் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2400வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே 10ஆம் பத்திலே வரக்கூடிய 5ஆம் திருமொழியுடைய 9வது பாசுரம், 249வது பெரிய திருமொழி பாசுரம். கண்ணனுடைய அவதாரத்தை அனுபவிக்கிற ஆழ்வாருடைய பாசுரங்களிலே இது 19வது பாசுரம். முதலிலே தனியன். கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசகோபி பிரகாசாதி ஆவித்யம் நிகதம் தம. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி உறையுளூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுரர்மான வேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கனலின் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா. மாலை தனிவழியே பறிக்க வேணும் என்ன கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. 949வது பாசுரம். கள்ளக்குழவியாய் காலால் சகடத்தை தள்ளி உதைத்திட்டு தாயாய் வருவாளை மெல்ல தொடர்ந்து பிடித்து பிடித்து பிடித்தாய் உயிருண்ட வள்ளலே கொட்டாய் சப்பாணி மால்வண்ணனே கொட்டாய் சப்பாணி. சகடாசுர வதத்தையும் பூதனையுடைய வதத்தையும் மறுமுறை பேசுகிறாள் யசோதையாய் ஆழ்வாரே. கள்ளக்குழவியாய் என்றால் மாயவனாய் அவதரித்தவனே. பிறந்ததோரிடம் வளர்ந்ததோரிடம் பிறந்த அன்றே தந்தைக்கு உத்தரவு கொடுத்து தன்னை கொண்டு போய் கோகுலத்தில் சேர்க்க சொன்ன மாயவடி உள்ள கண்ணா, அவன் மாயாவி என்றால் நீ மாயாவி என்றால் உன்னை மாயத்தால் வீழ்த்த வேண்டும் என்று கம்சனால் ஆபசிக்கப்பட்ட வன்னியினுடைய சக்கரத்துருவில் வந்த சகடாசுரன் என்பவனை வெறும் இடது காலால் தள்ளி விட்டு கொன்றவனே.
நான் தான் வந்து விட்டேனோ என்று எண்ணும்படியாய் என்னுடைய வேஷத்தை போட்டுக்கொண்டு வந்த பூதனையை மேலே நீயாக சென்று தாய்வள் என்று அவளும் நம் குழந்தை என்று நம்பிவிட்டான். யசோதையின் குழந்தை தானே நான் யசோதை என்று மாறிவிட்டதாக நம்பிவிட்டான் என்று பூதனை ஏமாந்து பால் கொடுக்க அவளது அருமையான உயிரை கவர்ந்தவனே, வள்ளலே, எங்களுக்கெல்லாம் வாழ்வை நீ தரக்கூடியவனே, பால் வண்ணனே, சப்பாணி கொட்டாய் என்று யசோதையாய் அனுபவிக்கிறார் இந்த பாசுரத்தை ஆழ்வார். பூதனை யசோதையாய் மாறி வந்தாளாம். அவள் நம்பும்படி இவன் தாயிடம் போவது போல போய் அவளுடைய பாலை குடித்து அவள் உயிரை எடுத்தான் மாயவன். மாய வடிவம் பூண்ட அசுரனான சகடாசுரன் வண்டி சக்கரம் உருவிலே வர தன்னுடைய இடது காலால் தாரா சாதாரணமாக எட்டி உதைக்க சகடமானது முறிந்து போக அவன் மாண்டு போனான். யமுனைக்கு குளிக்கச் செல்கிறாள் யசோதை. அப்படி குளிக்கச் செல்கிற யசோதை குழந்தை அங்கே ஒரு தொட்டிலை கட்டி ஒரு வண்டி கடியிலே போட்டுவிட்டு குளிக்கச் செல்கிறாள். அந்த நேரம் குழந்தை தனியாக இருப்பதை பார்த்த சகடன் அசுரன் கம்சனால் ஏவப்பட்டவன் அங்கிருந்த ஒரு உடைந்த சக்கரத்தின் மீது தன்னை ஆவேசமாக கொண்டு ஓடி வந்து இவனை நசுக்க வேண்டும் என்று பார்க்கிறான். அதற்கு மிகவும் பிரயாசப்பட்டெல்லாம் அந்த சக்கரத்தை இவன் உதைக்கவில்லை. சாதாரணமாக இடது காலால் தூக்கி விசர ஆகாயத்தில் எங்கோ போய்விட்டு கீழே வந்து விழுந்து உயிரை விட்டானாம் அந்த அசுரன். அப்படி அசுரர்களிடமிருந்து எங்களை காப்பாற்றிய மாயனே, வள்ளலே, உதாரணே, பால் போல் நிறத்து உடையவனே, கை கொட்டாய் சப்பானி கொட்டாய் என்று யசோதையாய் பாடிய பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரம். கள்ளக் குழவியாய் காலால் சகடத்தை துள்ளி தள்ளி உதைத்திட்டு தாயாய் வருவாளை மெல்ல தொடர்ந்து பிடித்து ஆர் உயிரை அவளது ஆர் உயிரை உண்ட வள்ளலே கொட்டாய் சப்பானி மால் வண்ணனே கொட்டாய் சப்பானி. காயேன வாச்சா மனசேந்திரிவா அத்தியாத்தனாவா பிரகதேசுபாவாது கரோமி எந்தன் சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாய சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய இருக்க அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாள் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.